மிகவும் எளிய குடும்பத்தில் நெசவாளராகிய நடராசன் ஐயாவுக்கும் பங்காரு அம்மாளுக்கும் மகனாக 1909ஆம் ஆண்டு பிறந்தார் அறிஞர் அண்ணா. இவருடைய குடும்பம் பக்தி மிகுந்த குடும்பமாக இருந்தது. அப்படிதான் அறிஞர் அண்ணாவும் கடவுள் நம்பிக்கையாளராக வளர்க்கப்பட்டார். பின்னாளில் புகழ் மிக்க நாத்திக தலைவராக உருவெடுத்தார். இவர் படித்தது வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற பச்சையப்பன் பள்ளியில் படித்தார். அதே மாதிரி பச்சையப்பன் கல்லூரியில் இன்டர்மீடியட் படிப்பையும் படித்து முடிச்சுட்டு பிஏ ஆனர்ஸ் படிப்பு படிக்கணுன்னும் போது அவர்கிட்ட பண வசதி இல்லை, வறுமையின் காரணமாக படிக்க முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டார். அப்போது அவருடைய பேராசிரியர் வந்து சின்னத்தம்பி பிள்ளை அவர்கள் வந்து அவருக்கு நிதி உதவியும் வழங்கி புத்தகங்கள்லாம் வாங்கி கொடுத்து பிஏ முடிக்க வச்சார். இவருடைய கல்லூரி பேராசிரியர்கள் வரதராஜனும் வேலுச்சாமி பிள்ளை அவர்களும் இவர் அரசியல் அவர்களுடைய பேச்சாற்றலாலும் அரசியலாலும் ஈர்க்கப்பட்டு அவர் வந்து நீதி கட்சியில் சேர்ந்து பணியாற்றினார். இப்படிப்பட்ட தலைவர் தான் இப்போ இன்னைக்கு வந்திருக்கிறவங்களாம் கோடிகளை எடுத்துக்கிட்டு புதிதாக கட்சி ஆரம்பிக்கிறவங்களாம் கோடிக்கணக்கில் பணத்தை முதலீடாக போட்டு கொள்கையே இல்லாமல் பேச்சாற்றலே இல்லாமல் வெறும் ரசிகர்களை வச்சுக்கிட்டு மட்டும் நான் தான் முதல்வர், அடுத்த முதல்வர் நான் தான் என்று சொல்லிக்கிட்டு வராங்க. ஆனால் அறிஞர் அண்ணா கட்சியை துவங்கும் போது அறிவையும் அறிவு, பேச்சு, எழுத்து இதையே முதலீடாக போற்றி தந்தை பெரியார் வழியில் சமூக நீதி, சமத்துவம், பெண் விடுதலை என்ற கோட்பாடுகளை மக்களிடம் கொண்டுட்டு போய் கொள்கையை மக்களை கொள்கைப்படுத்தி தொண்டர்களை வந்து கொள்கை வழி ஈர்த்து பின்னாளில் 1967 தமிழ்நாட்டோட முதலமைச்சராக வந்து இந்த சமூக மாற்றத்திற்கான திட்டங்களை அன்னை தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி இருமொழி கொள்கை, தமிழ் ஆங்கிலம் மட்டுமே இருமொழி கொள்கை என்று சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்கி இந்த சமூக சீர்திருத்தம், சமூக மேம்பாடு அடையிறதுக்கு அறிஞர் அண்ணா, வறுமையில் வாடிய அறிஞர் அண்ணா தான் தன்னுடைய அறிவாற்றலாலும் சொல்லாற்றலாலும் பேச்சாற்றலாலும் இந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தின, சமூக மாற்றத்தை ஏற்படுத்தின அறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த நாள். அண்ணாவின் புகழ் ஓங்குக.